அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடம் எங்கன்னா சீனாபுரம் அப்படின்ற ஒரு இடத்துல, ஈரோடு பக்கத்துல Perundurai பக்கத்துல இருக்கிற சீனாபுரம் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் நடக்கிற வெள்ளிக்கிழமை காலையில் நடக்கிற மாடுகள் சந்தை. இந்த சந்தையில பொதுவா ஹெச்எஃப் மாடுகள், ஜெர்சி மாடுகள்,
ஜெர்சி மாடுகள் மற்றும் கலப்பன மாடுகள் அதிகப்படியா, குறிப்பா இங்க கிடாரி கன்றுகளும் பசு மாடுகளே அதிகப்படியா வரதா சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு அப்படின்றத விவசாய நண்பர்களுக்கு மாடு வியாபாரிகளும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சந்தை, பண்ணை, விவசாயம், அக்ரிகல்ச்சர், அக்ரிகல்ச்சர் சார்ந்த துறைகளை பத்தி பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
இந்த சீனாபுரம் சந்தையானது ஈரோடுல இருந்து சுமார் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். பெருந்துறையிலிருந்து சுமார் ஏழு எட்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கும். வீடியோ ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலையிலேயே எட்டு மணி எட்டு முப்பது மணிக்கே இந்த சந்தையானது தொடங்கிடும். மாடுகள் அடிபடாம இருக்கு. இந்த மாதிரி திட்டுகள் போட்டு வச்சிருப்பாங்க சந்தையில.
உங்க பேர் என்ன?
என் பேர் ஹரி விக்னேஷுங்கண்ணா, கோயம்புத்தூருங்க.
எந்த ஊரு? என்ன மாடு நான் கொண்டு வந்துருக்கீங்க?
ஆனால் மாடு நம்ம வத்த மாடு கண்ணுகளை கொண்டு வந்து எல்லாம் கொடுத்துட்டேங்க.
எவ்வளோ எவ்வளோ விலைங்கண்ணா?
நான் வத்த மாடுகளே இருபத்தஞ்சு முப்பது ரூபா வருங்க. கண்ணு பாஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் மண்ணு இருக்குதுங்க.
வாரம் வாரம் வருவீங்க?
வார வாரம் வருவாங்கண்ணா.
உங்க கான்டாக்ட் நம்பர் ஏதாவது?
என் பேர் ஹரி விக்னேஷுங்க. எழுநூத்தி தொண்ணூறு நானூற்றி இருபத்தி நாலு டபுள் ஜீரோ முப்பத்தி ஒம்போதுங்க. கண்ணு மாடு, சன மாடு, வத்த மாடுங்க. நீங்கள் எது வேணாலுமே ஃபோன் பண்ணீங்கன்னா வாங்கி கொடுக்கலாங்க. நம்மகிட்ட வீட்லேயும் மாடு இருக்குது, வீட்லேயும் வந்து வாங்கிக்கலாங்க.
வேற எந்த சந்தைக்குண்ணா போவீங்க?
ஆனால் இங்கே இங்கே வெள்ளிக்கிழமை இங்கேங்க, வியாழக்கிழமை ஈரோடு சந்தைங்க.
கருங்கல் வைப்பாங்க.
ஆ ஈரோடு கருங்கல் பாளையம் வருவாங்க. சென மாடு கொண்டு வருவாங்க. இங்கே திங்கக்கிழமைக்கு திருப்பூர் வருவாங்க. குண்டடம் சனிக்கிழமைக்கு எல்லா சந்தையுமே வருவாங்கண்ணா வார வாரம்.
ஓகே, நன்றி.
ம் சரி.
தங்கராசு.
எந்த ஊருண்ணா?
பவானி.
மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆ, வாங்கியிருக்கோம்.
என்ன மாடு வாங்கிருக்கீங்க?
இது சட்டை.
என்ன கண்ணுங்களா?
கன்று.
எத்தனை மாதம் இருக்கும்?
ஒரு பத்து மாதம் இருக்குங்க.
பத்து மாதம் இருக்கும்.
பத்து மாதம்.
வேற ஏதாவது வச்சுருக்கீங்களா வீட்டில்?
இல்லை, வேறு இல்லை இல்லை இல்லைங்க.
பாலுக்கோசரம் வாங்குறீங்க?
இல்லை, வளர்த்தலாம்னு ஓட்டு வாங்கினோம்.
எவ்வளோ எவ்வளோங்கண்ணா வாங்குறீங்க?
என்ன?
எவ்வளோ எவ்வளோ ரேட்டுங்க?
நாற்பத்தஞ்சுங்க.
ரெண்டு சேர்த்து.
ரெண்டும் சேர்ந்து.
வேலுசாமி,
எந்த ஊருங்கண்ணா?
வெள்ளிப்பட்டி.
என்ன மாடுண்ணா கொண்டு வந்துருக்கீங்க? சிந்துங்களா? நாட்டு மாடு?
சிந்து சிந்து சிந்து.
கண்ணு போட்டுருக்கீங்களா? அது
கண்ணு கண்ணு போட்டு பத்து நாள் ஆச்சு.
இப்போ கை கறவீங்களா?
ஐ கண்ணு கண்ணு மாடு கண்ணு பாரு.
என்ன கண்ணுண்ணா?
கிடாரி கிடாரி.
எத்தனை நாள் ஆகுது கண்ணு போட்டு?
பதினெட்டு நாள் ஆச்சு.
இப்போ எவ்வளோ பால் எவ்வளோ?
பால் அஞ்சு ஆறு.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா? வேற ஏதாவது வீட்டில் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
வீட்டில் இருக்கு.
உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க.
அந்த தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு சைபர் ஏழு அறுபத்தாறு எழுபத்தாறு.
இது என்னங்கண்ணா விலை? இது
நான் நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுதேன்.
நாற்பத்தி ரெண்டு. அண்ணா இது என்ன கிடாரிங்களாண்ணா? அண்ணா என்னண்ணா அண்ணா என்னங்கண்ணா விலை அது? முப்பது ரூபா சொல்றீங்களா?
அண்ணா உங்க பேர் என்ன?
என் பேர் ராஜுங்க.
என்ன மாடு கொண்டு வந்துருக்கீங்க? கிடாரி.
எல்லாம் ஹெச்அப்பு, ஹெடாரி, கிராஸ் எல்லா கண்ணும் இருக்கு.
எத்தனை மாசம் அந்த கண்ணு?
இதுக்கு ஒரு எட்டு மாதம் இருக்குங்க.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்கு, இப்போ தான் கொடுத்தோங்க. ஒரு இருபது கொடுத்தாச்சு, இன்னொரு ஏழு இருக்குது.
உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா கூட.
தொண்ணூறு எண்பது ஐம்பது எழுபத்தி மூணு எண்பத்தொன்னு.
உங்க பேர் என்ன?
பேர் ராஜுங்க, சீனாபுரம்.
அண்ணா எவ்வளோங்க இந்த கண்ணு?
ஏழுங்க, அது இருபது ரூபா வருண்ணா.
இதுண்ணா
அது இருபது ரூபா வருங்க.
அது மற்றதெல்லாம்
அது பதினாலு ரூபா வருங்க. பாருங்க. ஏங்க இருபத்தஞ்சு ரூபா சொல்லுங்க. பார்த்து சொல்லியாச்சு. இருபத்தேழு ரூபா விடு.
வாரம் வாரம் வரீங்க.
ஆ ரெகுலர் இதே ஊர் தான்.
சின்னசாமிங்க, சீனபுரங்க.
எந்த ஊர்ண்ணா? என்னென்ன மாடு நான் கொண்டு வந்துருக்கீங்க இந்த வாரம்?
என்னண்ணா
என்ன மாடு கொண்டு வந்தீங்க இந்த வாரம்? இந்த வாரம்
இது பிரேஷனுங்க.
பல்லு போடாதுங்களா போட்டுங்களா?
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு நல்லா ரெண்டு பல்லுங்க.
அதுக்கு
இந்தாப்பா நீ பேசப்பா.
சொல்லுண்ணா.
அண்ணா உங்க பேர் என்ன?
மாரிமுத்துண்ணா, சீனாபுரம்ண்ணா.
எந்த ஊர்ண்ணா? என்ன மாடுண்ணா கொண்டு இந்த வாரம் என்ன மாடு கொண்டு வந்தீங்க?
இதெல்லாம் சிந்து, ஜர்ஜி, எச்சப்பு எல்லாம் இருக்குதுண்ணா.
பல்லு போட்டதுங்களா போடாது?
எல்லாம் பல்லு போட்டது ரெண்டு பல்லு இந்த சைஸ் தான் இருக்குதுண்ணா.
எவ்வளோ விலை எவ்வளோண்ணா?
விலை முப்பது நாற்பது எல்லாம் அந்த ரேஞ்சில் இருக்குதுங்க.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
என்ன வீட்ல எல்லாம் இல்லைங்கண்ணா.
வீட்டில் வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இங்கே வந்து வந்தால் வித்துருங்க. வியாபாரத்துக்கு வாங்கிட்டு வர்றது விற்கிறது.
வாரம் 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 வரீங்க.
ஆமாம், வாரம் வாரம் வர்றேங்கண்ணா. தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு சைபர் நூற்றி முப்பத்தி ரெண்டு மாரிமுத்து.
உங்க பேர் என்ன? பல் போட்டுருங்களா?
ஆ, பல் போட்டுருக்குது.
எத்தனை பல் போட்டு?
ஆறு பல்லு.
ஆறு பல் போட்டுருங்களா? கண்ணு போட்டு மாட்டேங்களா? அது மத்தக்காரங்களா?
இல்லை, வத்தக்கரவைங்க.
எவ்வளோண்ணா விலை? எவ்வளோண்ணா?
அதெல்லாம் நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன்.
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்றீங்களா? பேர் என்ன?
பிரசாந்துங்க.
எந்த ஊர்ண்ணா?
பல்லடத்துக்கு பாளையம்.
என்ன மாடு கொண்டு வந்துருக்கீங்க?
ரெண்டு மாடு கொண்டு வந்துருக்குதுங்க.
என்ன ஹெச்எஃப்ங்களா? அது பல் போட்டதுங்க
ஹெச்எஃப் ஹெச்எஃப் ஒன்று நாலு பல்லுங்க, ஒன்று பல்லு சேர்ந்துருக்குதுங்க.
சென்னைங்களா? ஒன்று
ஒன்று சேனைங்க, அது அந்த பல்லு சேர்ந்த மாதிரி சேனைங்க.
இருக்கிறே பாக்குறேன்.
பார்க்குறேங்கன்னு பணத்துக்கு கொடுக்குறீங்க.
எவ்வளோங்க விலைலாம்?
இது ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க, இது முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுதுங்க. சென மாடு ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க. அதுக்கு வேண்டாங்கண்ணா.
அது சும்மா ஓடி எடுக்கிற பாறை எடுத்துட்டு போனா என்னாச்சு?
பாறை எடுக்கிறது இல்லைங்க, அதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்க. அந்த பணத்துக்கு கட்டாது.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டில்?
எல்லாம் கட்டுப்படியாகு.
தோட்டத்தில் வேற தோட்டத்தில்
வீட்டில் இருக்குதுங்க.
நீ எல்லாம்
ஆ இருக்குதுங்க.
கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே
கம்மியா தான் வாங்கியிருப்ப. தெக்க ஆறு வாரங்க.
என்னங்கண்ணா?
கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்க.
Seven three seven three one two nine zero nine two.
எந்த ஊரு?
Thekkupalayam Palladam.
பேரு
Prashanth.
என்ன? எத்தனை பல் போட்டுருக்குது? எத்தனை பல் போட்டுருக்கு இந்த மாடு? ஆறு பல் போட்டுருக்குங்களா? கண்ணு போட்டுருக்குங்களா?
கண் போட்டது தான், கண் போட்டது.
என்ன கண்ணா போட்டுது?
கண்ணு க கிடையாது.
எவ்வளோங்கண்ணா விலை? அது கடை எவ்வளோ விலை?
விலையா? விலை முப்பத்தேழு ரூபாய் சொல்லிச்சு.
முப்பத்தி ஏழு ரூபா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கடாரி கண்ணு போட்டிருக்கு, முப்பத்தி ஏழு ரூபா விலை சொல்றீங்க.
கண் இல்லை.
கண்ணு இல்லை.
ஆமாம், வெறும் மாடு.
பேர் என்ன?
பேர் சுந்தரன்.
எந்த ஊருண்ணா?
கூடக்காரங்க, நம்பியூர் பக்கம்.
என்ன மாடுண்ணா கொண்டு வந்தீங்க?
வச்சம்மா.
கண்ணு போட்டுருங்களா இல்லை என்ன தருவீங்களா?
கண்ணு போட்டு கறவை.
கை என்ன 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 கண்ணு போட்டுருக்கு?
காலக்கண்ணு.
கண்ணு வித்துட்டீங்களா?
ஆ, கண்ணை வைக்கும்.
எவ்வளோங்கண்ணா விலை? அது
விலை இது முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
முப்பத்தஞ்சு ரூபா. வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டில்?
ஆ, வேறு
வீட்டில் வேற ஏதாவது இருக்கு? உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லுங்க. ஃபோன் நம்பர் ஏதாவது?
இல்லை, நம்பர் இல்லை.
ஐயா நீங்க எடுங்க,
அவங்க பேர் என்ன?
எடுங்க எடுங்க. அவருக்கு எல்லாம் டீட்டெயில் எல்லாம் தெரியும்.
அண்ணா உங்க பேர் எந்த ஊர்ண்ணா?
என் பேர் பழனிசாமிங்க.
நீங்கப்பா
வாரம் வாரம் சந்தைக்கு வரீங்களா?
வார வாரம் வருவேன், எல்லா
அவர் தான் மெயின்.
நீங்க மாடு வாங்க வரீங்களா விற்க வரீங்களா?
சந்தைக்கும் போவேன், தரவுக்கு வருவேன்.
மத்த மத்த சந்தைக்கெல்லாம் போவீங்களா?
எல்லா சந்தைக்கும் ஈரோடு ரெண்டு நாள், இங்க எல்லா சந்தைக்கும் போவேன்.
ஆ ஆ உங்க பேர் என்ன?
என் பேர் பழனிசாமி,
எல்லா சந்தைக்கும் போவாரு.
எந்த ஊர்ண்ணா?
அனுமன் பள்ளி.
ஓகேண்ணா, ஓகே ஓகே.
பெருந்தர எண்பது நூத்தி இருபத்தி ஒன்னு அறுபத்தாறு தொண்ணூத்தி ஒன்பது ஆறு.
நம்பர் சொல்லுங்கண்ணா. ஆ ம் என்ன மாடுங்கண்ணா?
சேனல் போட்டு ஹெச்எப்புங்க.
ஹெச்எப்புங்களா? பல்லு ஆனால் பல்லு போட்டுருக்குங்களா?
ஆ, எல்லாமே பல்லு போட்ட மாடு, வாய் சேர்ந்த மாடு தான், பல்லு சேர்ந்த மாடு தான்.
இப்போ கண்ணு ஏதாவது போட்டுருங்களா இல்லை
கண்ணு இல்லைங்க, இப்போ கைக்கிறோம் தான்.
கை கறவை? எவ்வளோங்கண்ணா விலை?
முப்பது வேலை ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க.
விலை ஐம்பது ரூபா சொல்றீங்க. கை கறவை மாடு.
கைக்கிற மாடு
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டில்?
வேற இல்லைங்க மாடு எதுவும்.
ஆனந்தன்,
எந்த ஊர்ண்ணா?
கணேஸ்வரம். ஆ, கோயம்புத்தூர் பக்கம்.
இங்கே வார வாரம் சந்தைக்கு வரீங்க.
ஆ, வரும்.
மாடை வாங்க வாங்கி விற்பீங்களா?
வாங்கவோ விற்கவோ கொண்டு வருவோம்.
உங்க கான்டாக்ட் நம்பர் ஏதாவது சொல்லுங்க. ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஆ, இருக்கு. ஆ, double nine double four seven double four nine five three.
உங்க பேர் என்ன?
Anandan.
இப்போ என்ன மாடு கூட கிடாரி?
ஆ,
ரெண்டுமே கிடாரி.
ரெண்டும் கிடையாது.
எவ்வளோ விலை? எவ்வளோண்ணா?
ரெண்டு முப்பதாயிரம்.
ரெண்டு முப்பதாயிரம்.
ஆ,
எத்தனை மா ஒரு வருஷத்துக்குள்ள இருக்குமா?
ஒரு வருஷம்.
வரப்போகிற நாட்களில் வாரங்களில் இந்த மாதிரி சந்தை போன்ற வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.